நம்ம ஊர்ல நாரைக்கும் கொக்குக்குமே சிலருக்கு வேறுபாடு தெரியாது. கொக்கை விட அளவுல பெரிதா இருக்கும் நாரைகள். அது மட்டும் இல்லாம நீர்நிலைகள்ல மட்டுமே வாழக்கூடியது கொக்கு. ஆனா சதுப்பு நிலங்கள், அது மட்டும் இல்லாம வறண்ட பகுதிகள், புல்வெளிகள்ல கூட வாழக்கூடியது நாரைகள். கொக்கை விட நாரைகள் வந்து கொஞ்சம் வலிமை உடையதாக இருக்கும். இந்த நாரையினுடைய உடல் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கால்கள் சிவந்த நிறத்துல இருக்கும், அதனுடைய உடல் வந்து வெள்ளை நிறத்துல இருக்கும், அதனுடைய ரெக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துல இருக்கும், அதனுடைய அலகு மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதிலும் குறிப்பா அதனுடைய வாய்ப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிகப்பு நிறத்துல இருக்கும், பவளம் போன்ற ஒரு சிகப்பு நிறத்துல இது இருக்கும். வண்ண வண்ணமா இருக்கிற பறவைகள் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பறவைகள் அப்படிங்கிற எண்ணம் சிலருக்கு இருக்கலாம். அந்த கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய பறவைகளை எத்தனை பறவைகள் நம்முடைய தேசத்து பறவைகள்ங்கிறது தெரியுமா? இந்த நாரையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க வெள்ளை நாரைகள் இருக்கு, மஞ்சள் நாரைகள் இருக்கு. இப்படி பல விதங்கள்ல இருக்கக்கூடிய பல பறவைகள் நம்முடைய ஊர் பறவைகள்.